என்னுடைய குருநாதர் யோகி ராம்சுரத்குமார் பயணிச்சிருக்கேன் அவர் கூடவே. அவர் ஒரு அற்புதமான நம்ம குறை தீர்க்கக்கூடிய திருவண்ணாமலைக்கே அந்த ஒரு காலகட்டத்தில் நான் என்னுடைய தவிப்புகளுக்கு இருந்தவர், மருந்தாக இருந்தவர். திருவண்ணாமலை என்பது உலகத்தினுடைய மையத்தினுடைய மிகப்பெரிய பவர், குறை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம். எங்கே போனாலும் சுற்றினாலும் அங்கே தான் வந்து நிற்கணும். தேதிகளுக்கும் கிரிவலத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அந்த தேதியில் போனால் தான் பலன் அளிக்கும். சூட்சம எண்ணை அனுசரித்து கிரிவலம் வருவது மிக சிறப்பு, உன்னதமான ஷார்ப்பான பலன் கிடைக்கும். சிவசிந்தனையோடு தான் அங்கே போகணும். சிவசிந்தனையை மாற்றி எதுவும் இருக்கக்கூடாது. நம்முடைய கவலை கஷ்டம் கூட நினைக்கக்கூடாது, அவரை மட்டும்தான் நினைக்கணும்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் numerologist and gemologist D K sir இருக்காங்க. ஸோ நியூமராலஜி சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். இறை தேடி நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள்.
சார், பொதுவாக இப்போது திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்றப்போ நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அங்கே அதிகரிச்சுட்டே இருக்குது. ஸோ எதனால் திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் அப்படின்னு மக்கள் கூட்டம் அவ்வளோ திரள அங்கே காரணம், அதுக்கு ஏதாவது சிறப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா. திருவண்ணாமலை என்பது உலகத்தினுடைய மையத்தினுடைய மிகப்பெரிய பவர், குறை தீர்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம். எங்கே போனாலும் சுற்றினாலும் அங்கே தான் வந்து நிற்கணும். இப்போ எல்லோருக்கும் கஷ்டங்கள் இருக்குது, கவலைகள் இருக்குது, எவ்வளவோ சிரமங்களுக்கு இடையில் அங்கே வர்றாங்க, தீர்வு காண்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலமாக அதை பார்க்கும்போது தான் பல இடங்கள்லேருந்து வர்றாங்க, பல நாடுகள்லேருந்து வர்றாங்க. அங்கே மா ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், யோகிகள் கொடானுகொடி. இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர், முன்னாடியெல்லாம் நிறைய இருந்திருக்காங்க. இப்போ தெரிய வருது, மக்கள் அதை வந்து ஆய்வு பண்ணி அதை தன்னுடைய வாழ்க்கைக்கு அதை ஒரு உந்துதலாக வச்சுக்கிறாங்க.
ஓகே சார், இப்போது திருவண்ணாமலையில் நிறைய சித்தர்களும் துறவிகளும் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி அங்கே இருக்கிறவங்களோட ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்கா?
கண்டிப்பாக இருக்குமா. என்னுடைய குருநாதர் யோகி ராம்சுரத்குமார். நான் சாதாரணமாக ஆரம்பத்தில் அங்கே இருக்கும் பொழுது தென்பட்டது. பட் ஆனால் அவர்கிட்ட இருக்கும்போது நான் பயணிச்சிருக்கேன் அவர் கூடவே. அவர் ஒரு அற்புதமான நம்ம குறை தீர்க்கக்கூடிய திருவண்ணாமலைக்கே அந்த ஒரு காலகட்டத்தில் நான் என்னுடைய தவிப்புகளுக்கு இருந்தவர், மருந்தாக இருந்தவர். அப்புறம் நான் இருந்து தான் பயணித்து இன்றைக்கி வந்திருக்கோம். அவர் ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அவர் யோகி ராம்சுரத்குமார் வந்து கிட்ட போனவங்களுக்கு நல்லது பண்ணி கொடுப்பாங்க. ஆன்மீக உணர்வு இல்லாமல் போனவங்களை கூட ஆன்மீக உணர்வுகளை வந்துடும் அங்கே. அவர்கிட்ட அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நயன தீட்சை எல்லாமே கொடுப்பாங்க.
ஓகே சார், மக்கள் யாராவது அவங்களுக்கு அற்புதங்கள் செஞ்சுருப்பாங்கல்ல, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்க முடியும்?
கண்டிப்பாக இருக்குமா இருக்குமா. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டார். இரவு நேரமாக ஒரு ஏழு எட்டரை மணிக்கு அந்த பக்கம் கிராஸ் பண்ணி போகிறாரு. வழி தெரியலை. ஒரு குழந்தை வந்து எங்கே போகிறீங்கன்னு கேட்கும்போது, நான் ஆசிரமத்துக்கு போகணும், அவரை பார்க்கணுங்கிறாங்க. ஒரு விரலை நீட்டி இந்த திசையை பார்க்க போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவர் பார்க்குறாரு. திரும்பி பார்க்கும்போது அந்த அம்மா, அந்த பொண்ணு இல்லை.
அப்போ அது மாதிரி இருப்பவங்களுக்கு இது ஒன்று, இது நிறையா இருக்குது. இது மாதிரி இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க.
உங்கள் லைஃப்பில் ஏதாவது?
நிறைய இருக்குமா, சொல்கிறதுக்கு நிறைய இருக்குது. எப்படின்னா ஒரு காலகட்டத்தில் அவர் என்னுடைய பொருளாதார வாழ்க்கையில் நான் கஷ்டத்தில் இருந்தபோது கூட அவங்க நிறைய பண்ணாங்க. அவருடைய தொடர்ச்சிகள் என் இன்ன வரைக்கும் வழித்தோன்றல்கள் நிறைய வந்திருக்கு. என் குடும்ப சூழ்நிலை நல்லாவே வந்துக்கிட்டு இருக்குது. அவர் ஒரு வாட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவரை கும்பாபிஷேகத்துக்கு நாங்கள் போகிறோம். கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது வீட்டோட போய் ஒரு இடத்துல தங்கியிருக்கோம். தங்கியிருக்கும் பொழுது ஒய்ஃபுக்கு திடீர்னு அங்கே போக முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு கும்பாபிஷேக டயத்துக்கு. அப்போது ஒரு பரி தவிப்பு, இவங்களை விட்டுட்டு போகிறதா அப்படின்ட்டு நானும் பையன் தவிப்பு. சரி இருந்தாலும் அந்த இடத்துக்கு போயிடுவோம் அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு போயிட்டோம். அவங்கள்ட்ட கேட்கும், உள்ளே வரலாமா, இப்படி தெரிஞ்சும் தப்பு பண்ணாதீங்க, வராதிங்க, வெளியில் நில்லுங்க அப்படின்னாங்க. எங்கள் அம்மா நான் ஒய்ஃப் நல்லா வெளியில் உட்காந்துருந்தோம். அப்போ கீற்றுக்கொட்டை இருந்துச்சு, நாங்கள் வெளியில் உட்காந்துருந்தோம். இங்கேருந்தே தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வெளியில் இருந்தோம். கும்பாபிஷேகம் பண்ணும்போது அதுக்கான பூஜை எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுற நேரத்தில் ஒரு பெரிய காற்று வருது, அந்த கீற்று திறக்குது. என் ஒய்ஃபுக்கு மூணு பேருக்கும் அந்த கும்பாபிஷேக தண்ணீர் பார்க்குறோம். இது என்னுடைய பெரிய அனுபவம். இது மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது கஷ்டப்பட விட மாட்டாங்க, மட்டும் வந்துட்டாங்க அப்படின்ட்டு ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு ஒரு தீர்வை கொடுத்துருவாங்க.
பொதுவாக இந்த மாதிரி நபர்கள் வந்து மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வரணும், சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அவர் என்ன மாதிரியான ஒரு நோக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாரு?
யோகி ராம்சுரத்குமார் பேரை சொல்லிக்கிட்டே இருங்க, உலகத்தில் அவர் தான் என் தந்தை, அந்த ஒரு பேர் போதும், அப்படி இந்த நாமத்தை சொல்லுங்கள் அப்படிங்கிறது தான் அவருடைய தலையாய கடமையாக இருந்தது. அதை சொல்லி சொல்லி வந்தவங்க நிறைய இருக்காங்க, பலன் அடைஞ்சிருக்காங்க.
குறிப்பாக அவர் ஏதாவது உச்சரிக்கிற மந்திரம், அவர் சொன்ன மந்திரம்.
யோகி ராம்சுரத்குமார் தன்னுடைய பேரே உச்சரிக்க சொல்கிறார், அவ்வளோதான்.
இப்போ இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துக்கும் நியூமராலஜிக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கு?
கண்டிப்பாக இருக்குமா, நூறு பெர்சன்ட் கரெக்டாக இருக்கும். எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேதியில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஒரு அம்சங்கள் இருக்கும். இப்போ அங்கே போகக்கூடிய அம்சம் இருக்கிறவங்களை மட்டும்தான் அங்கே போக முடியும், இல்லை எல்லோரும் போக முடியாது. நினச்சோம் போகணும் வந்தாலும் முடியாது. அப்போ அவருடைய இதுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை நோக்கி வர்றவங்களுக்கு கொடுத்துட்றாரு. இந்த தேதியில் உள்ளவங்க தான் வரணும்னு ஒரு கணக்கு இருக்கும். அந்த தேதியில் தான் நம்ம போக முடியும். ஒரு டேட் வந்து தெரிஞ்சு ஒரு தவிர்க்க முடியாமல் தள்ளி போகும். அது மாதிரி ஒரு தேதிகளுக்கும் கிரிவலத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அந்த தேதியில் போனால் தான் பலன் அளிக்கும். நல்லபடியாக போவாங்க, எல்லாம் போவாங்க. திரும்பி வரும்போது ஒரு மன குழப்பத்திலேயே அது வந்தவங்க நிறையா உண்டு. அவங்கவுங்களுக்குன்னு உரிய தேதியில் போகும்போது நல்ல பலன் கொடுக்கும்.
ஓகே சார், அப்போ அந்த அடிப்படையில் ஒன்றாம் எண்ணில் பிறந்தவங்க என்ன மாதிரியான கிழமைகளில் திருவண்ணாமலை கிரிவலம் போனால்?
பொதுவாக ஒன்றாம் எண் பிறந்தவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்ல பலன் அளிக்கும். தேதி, மாதம், வருஷம் இதை கூட்டி ஒரு எண் வரும். இதுக்கு ஒரு சூட்சும எண் இருக்குது. அந்த சூட்சும எண்ணுக்கு தகுந்த மாதிரி கிரிவலத்தை வச்சோம்னா அதனுடைய பலன்கள் அதிகம். அப்போ இன்னொன்று இந்த இடத்துல ஒரு கேள்வி, நம்மளுடைய பேர் சரியில்லாமல் இருக்கும், அதுவும் சரியாக வச்சு சில பேர் மேலோட்டமாக வைப்பாங்க.
அந்த பேரோட சூட்சம எண்ணும் அந்த பிறந்த தேதியோட சூட்சமும் ஒத்த அலைவரிசையில் இருக்கணும். அப்போ தான் அந்த பலன் இருக்கும். இதை கண்டுபிடிச்சி அந்த தேதியில் நீங்கள் கிரிவலம் வாங்க, எந்த குறைபாடாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும். கடன் என்னென்னமோ போகிறாங்க, எல்லாத்துக்குமே நிவர்த்தி ஆகும். அந்த சூட்சம எண் மிக மிக முக்கியம். பிறந்த தேதி, தன்னுடைய பேரோட சூட்சம எண், இது ரெண்டும் ஒத்த அளவில் இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ இருபத்தஞ்சுன்னு பிறந்த தேதியில் ஒரு சூட்சம எண் ஒருத்தர் வருது. பேரில் நாற்பத்தஞ்சுன்னு ஒரு நம்பர் உட்காந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வரவே வராது. அந்த கூட்டுத்தொகை கரெக்டாக வரும். இந்த சூட்சமத்தை கண்டுபிடிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணி நீங்கள் ஒரு வாட்டி கிரிவலம் போங்க. நான் சொல்கிற தேதியில் அற்புதமாக பலன் கொடுக்கும், ஃபாஸ்ட்டாக வரும்.
இப்போ அந்த சூட்சம எண் தெரியணும் அப்படி
தெரியணும்னா அது ஒரு கால்குலேஷன் பண்ணி எடுத்து அந்த தேதியில் நீங்கள் வந்து அந்த கிரிவலத்தை சுற்றி வரும்பொழுது நீங்கள் எதிர்பாராத சந்தோஷமான செய்திகள்லாம் நீங்கள் முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு கிடைக்கும்.
கண்டிப்பாக இதை பார்த்துட்டு நம்முடைய நேயர்களும் உங்களை தொடர்பு கொண்டா நீங்கள்
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் செய்து கொடுப்போம்.
அதே மாதிரி இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்க எந்த கிழமையில கிரிவலம் போகலாம்?
இரண்டாம் எண் பிறந்தவங்களுக்கு திங்கக்கிழமையில் நல்ல பலன் அளிக்குது. சப்போஸ் திங்கக்கிழமையில் பிறந்து செவ்வாயோட நட்சத்திரம் இருந்திருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு காம்ப்ளிகேட்டட் வரும். அப்போ அதுக்காக என்னென்னு கேட்டிங்கன்னா அதுதான் அந்த சூட்சமத்தை பார்க்கணும். ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து போனாங்கன்னா நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் கிரிவலம் போயிட்டு வந்தேன், எனக்கு ஒன்றும் என்கிட்டயே சொன்னவர்கள் உண்டு. அவங்களுக்கு நான் சரி பண்ணி மறுபடியும் திருத்தி அனுப்பி வெற்றியை கொடுத்துருக்கோம்.
மூன்றாம் எண்ணில் பிறந்தவங்க எந்த கிழமையில திருவ
மூன்றாம் எண் பிறந்தவங்க வந்து வியாழக்கிழமையில் கிரிவலம் வருவது சிறப்பு. இந்த படிப்பு சம்மந்தப்பவங்க எல்லோரும் இந்த அலர்ஜி இதுங்களுக்கெல்லாம் குரு சப்போர்ட் பண்ணுவாங்க. வியாழக்கிழமையில் கிரிவலம் வரலாம்.
ஓகே. அதே மாதிரி நான்காம் எண்ணில் பிறந்தவங்க என்ன கிழமையில திருவண்ணாமலை?
நான்காம் எண் பிறந்தவங்களுக்கு வெள்ளி ஞாயிறு நல்லாயிருக்கும். திங்களும் சப்போர்ட் பண்ணும். இப்போ வந்து இதில் இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, செவ்வாயோட ஆதிக்கங்கள் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். மாறி வருதுன்னா அது பலன் அளிக்க மாட்டுது. அதை ஆய்வு செய்து அதுக்கு திருத்தம் பண்ணி அதுக்கான கிரிவலத்தை ஒவ்வொரு மாதமும் வரையறுத்துக்கலாம். இந்த தேதியில் நம்ம போகணும் அப்படின்னு வரையறுத்துக்கிட்டால் நிச்சயம் பலன் உண்டு.
ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க என்ன கிழமையில திருவண்ணாமலை?
ஐந்தாம் எண் பிறந்தவர்கள் ஞாயிறு புதன் நல்லாயிருக்கும். புதன் வந்து மிக மிக சப்போர்ட்டிவாக இருக்கும். பொதுவாக புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு எல்லாமும் சரியாக வரும். எல்லா தேதி, எல்லா நட்சத்திரம், எல்லா கிழமையும் சரியாக வரும். அதில் குறிப்பாக சிலருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா போல் இந்த நரம்பு தளர்ச்சி உள்ளவங்கன்னு சில மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்க புதன்கிழமையில் கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பு.
ஆறாம் எண்ணில் பிறந்தவங்க என்ன கிழமையில திருவண்ணாமலை கிரிவலம்?
ஆறாம் எண் பிறந்தவர்கள் வெள்ளிக்கிழமையில் வருவது மிக மிக சிறப்பு. அவங்களுக்கு வந்து ஆறாம் தேதி பிறந்தவங்களும் இருப்பாங்க. குருவோட நட்சத்திரம் அன்றைக்கி வரும். அந்த நாள்களை கொஞ்சம் தவிர்த்து போகிறது நல்லது. மிக கவனித்து போகிறது மிக மிக சிறப்பு. எல்லா நாளும் ஓகே தான். இதில் மிக டீப்பாக பார்த்து போகும்போது நல்லா கிடைக்கும்.
ஓகே சார். ஏழாம் எண்ணில் பிறந்தவங்க எந்த கிழமையில திருவண்ணாமலை கிரிவலம் போகலாம்?
திங்கக்கிழமையில் போகலாம். ஏழாம் எண் பிறந்தவர்கள் திங்கக்கிழமையில் போகலாம். அதிக மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, வயிறு வயிற்று உபாதை உள்ளவர்கள், இந்த ரெண்டு சைடும் டிஸ்டர்பாகவே எப்போ பார்த்தாலும் கேரியாகவே இருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து திங்கக்கிழமை கூடிய ஏழாம் எண் தேதி ஏழு பதினாறு இருபத்தஞ்சி ப்ளஸ் திங்கள், இது ஒன்று சேர்ற அன்னைக்கு வருவது மிக மிக நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஓகே சார், எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க திருவண்ணாமலை கிரிவலம் எந்த கிழமையில போகலாம்?
எட்டாம் எண் பிறந்தவர்களுக்கு சனிக்கிழமை நல்லாயிருக்கும், புதன்கிழமை நல்லாயிருக்கும். இப்போ எட்டுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா எலும்பு சம்மந்தப்பட்ட உபாதைகள் இருக்கும், அவங்களுக்கு அதை அன்னைக்கு பார்த்து போகலாம்.
அதே போல் ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவங்க என்ன கிழமையில திருவண்ணாமலை கிரிவலம்?
ஒன்பதாம் எண் பிறந்தவர் செவ்வாய்க்கிழமையில் கிரிவலம் போகலாம். கடன் உபாதையாக கஷ்டப்படுவாங்க, நிறையா கடன் வாங்கி எவ்வளோ எவ்வளோ பரிகாரம் பண்ணி சரியாகாது. ஒன்பதாம் தேதி பதினெட்டு இருபத்தேழும் செவ்வாய்க்கிழமை ஒன்று சேர்ற அன்னைக்கு கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பு. இதில் என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, சூட்சம எண்ணை அனுசரித்து கிரிவலம் வருவது மிக சிறப்பு, உன்னதமான ஷார்ப்பான பலன் கிடைக்கும்.
இப்போ சொன்னதை நீங்கள் பொதுவாக சொல்லியிருக்கீங்க,
பொதுவானது ஒவ்வொருத்தருக்கும் இது மாறுபடும். அதை வந்து பொதுவாக கிரிவலம் என்பது பொதுவாக போகலான்னு வரும். டீப்பாக போகும்போது இன்னும் சிறந்த பலன்களை கொடுக்கும்.
பலன்களை கொடு.
ஆமாம், கிடைக்காதவங்களுக்கு சுற்றி வந்தாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அது கிடைக்கும்.
இந்த சூட்சம எண் அப்படின்றது என்ன பிரச்சனையாக இருந்தாலும்
எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு சூட்சம எண். என்னுடைய முப்பது வருஷ அனுபவத்தில் நான் கண்டுபிடித்தது மேலோட்டமாக ஒரு காலத்தில் பார்த்தது உண்டு. ஆனால் இப்போ டீப்பாக பார்க்கும்பொழுது சூட்சம எண்ணம், பெயரோட சூட்சம எண்ணம் மிக மிக, இப்போது ஒரு பரீட்சைக்கு ஒருத்தவங்க எங்கே இன்டர்வியூ போகிறாங்கன்னு வைங்களேன், அவருடைய சூட்சம எண்ணை பார்த்துக்கிறது, அவங்களுடைய பெயரின் சூட்சமம் பார்த்துக்கிறது. போகிற தேதி வந்து மா எதிர்ப்பாக இருந்துச்சுன்னா, எதிர்ந்த தேதியாக இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறதுக்கு சில டைமிங் சொல்லுவோம். காலையில் எந்த நேரத்தில் புறப்படணும், அது தவிர்க்க முடியாத ஒன்று வரும். அப்போ அதை அனுசரித்து போகும்போது வெற்றி கிடைக்கும்.
சரி, இப்போ இந்த திருவண்ணாமலை கிரிவலம் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன கிழமையில போனால் சரியாக இருக்கும்னு சொன்னீங்க. ஸோ அதே மாதிரி அங்கே போனதுக்கப்புறம் எந்த இடத்துல கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு ஒரு யோசனையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிள்ளையார்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, எந்த பக்கம் இருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எந்த பக்கம் சுற்றுறதுன்ற வரைக்கும் டவுட்ஸ் இருக்கும். ஸோ அது எப்படி முறையாக கிரிவலம் வரணும், எங்கேருந்து ஆரம்பிக்கணும்?
இப்போது கோபுர வாசல்லேருந்து ஆரம்பிக்கலாம், இல்லை ஒவ்வொரு சித்தர் பீடத்துலேருந்து திருப்பி அந்த சித்தர் முடிக்கலாம். இப்போ சேஷாத்திரி ஆசிரமம் ஆரம்பித்து திருப்பி சேஷாத்திரி முடிக்கலாம், பூதநாராயண ஆரம்பித்து திருப்பி முடிக்கலாம். எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே வந்து முடி முடிக்கிறது சிறந்த. சில பேர் இப்போ இடையில விட்டுட்டு போயிடுவாங்க, அது தப்பு. அது எங்கே ஆரம்பிக்கிறோமோ அங்கே முடிக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் கோபுரத்திலிருந்து கோபுரத்தில் வந்து முடிக்கிறது தான் மிக சிறந்ததாக படுது. ஏன்னா அதனுடைய அலை வரிசை அந்த அதிகமாக இருக்கும்.
ஓகே சார், இப்போது கிரிவலம் போகும்போது என்ன மாதிரி அவங்க போகணும்? ஏன்னா பாட்டு கேட்டுகிட்டே போவாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டே போவாங்க, இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு போவாங்க சுற்றும் போது. ஸோ எப்படி ப்ராப்பராக போகணும்? அதே போல் போகும்போது சித்தர்கள் ஆப்போசிட்டில் வருவாங்க, நம்ம கண்களுக்கு தெரியாது, நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ ததாஸ்துன்னு சொல்லுவாங்க, அது அப்படியே நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பற்றி கொஞ்சம்.
ஆமாங்க, சிவ சிந்தனையோடு தான் அங்கே போகணும். சிவ சிந்தனையை மாற்றி எதுவும் இருக்கக்கூடாது. நம்முடைய கவலை கஷ்டம் கூட நினைக்கக்கூடாது, அவரை மட்டும்தான் நினைக்கணும். அப்போ சுற்றி வருகின்ற பொழுது அந்த எவ்வளவோ பே பேரெல்லாம் தப்பு தப்பாக பேசிட்டு போவாங்க, அதில் எதுவுமே இருக்கக்கூடாது. நம்ம போகிறோமா, எந்த மாதிரி சித்தர்கள் வராங்க, ஏதோ ஒரு நோக்கம். சிவ சிந்தனை மட்டுமே, சிவமந்திரம் மட்டுமே.
வேறு எதுவுமே இருக்கக்கூடாது.
நிச்சயமா. அங்கே போனதுக்கப்புறம் எந்தெந்த சித்தர் பீடங்கள் அங்கே இருக்குது, எங்கெங்கே போகணும் சார்?
பொதுவாக எட்டு லிங்கங்கள் இருக்குது. முதல்ல வந்து நம்ம சிவபெருமான், அதுலேருந்து ஆரம்பித்து போகும்பொழுது சேஷாத்திரி சுவாமிகள் வருவாங்க. அடுத்தது விசிறி சுவாமிகள், ரமணர். இப்போ நிறைய சுற்றிலும் நிறைய ஆசிரமங்கள், ஒவ்வொருத்தருக்கும் அங்கங்கே ஆசிரமம் இருக்குது. அங்கங்கே கொஞ்சம் தியானம் பண்ணி வேகமாக நடக்காமல் மெதுவாக நடந்து அடியெடுத்து மெல்ல அடியெடுத்து வச்சு தான் கிரிவலமே விரைந்து போகக்கூடாது.
சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட கிரிவலம் போகும்போது ராஜகோபுரத்தில் ஆரம்பித்து ஈசானிய லிங்கத்தில் முடிக்கணும், மறுபடியும் ராஜகோபுரத்துக்கு வரணும், அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தீங்க. பட் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது ஈசானிய லிங்கத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ரிவர்ஸில் ராஜகோபுரம் வர வந்தால் அதிகமாக சக்தி இருக்குது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது உண்மையா?
இது எனக்கு தெரிந்த வரையில் ஒரு அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் சொல்கிறத யூஸ் பண்ணால் அது வெற்றி கிடைக்கலாம். இப்போ இடையில உள்ளவங்களுக்கு அது எந்த அளவுக்குங்கிறது அவங்கவுங்க அனுபவத்தை பொறுத்தது. பட் ஆனால் கோபுரம் டு கோபுரம் அதுதான் பெஸ்ட்டாக படுது. அது ஏன்னா அறுபது வயசு கடந்து போகும்போது அவங்க வாழ்க்கையில் எல்லாமே க ஒரு நிறைவுக்கு வந்துடுவாங்க. அதில் சின்ன சின்ன தப்பு இருந்தால் கூட போய்டும். ஈசானியம் என்பது கடைசி. அந்த கடைசி லிங்கத்தில் நம்ம முடிக்கும்போது திருப்பி நீங்கள் எங்கேருந்து ஆரம்பிக்கிறோம்? அந்த கடைசியில், அதாவது ஒரு ஒரு கடைசி இடம் மனிதனுக்கு, அங்கேருந்து நீங்கள் திருப்பி ரிவர்ஸ் வர வேண்டியதில்லை. அது வயசு இடம் கொடுக்காது. பட் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் பிரகாரமாக வலம் வருவது மிக சிறப்பு.
சார், அதே மாதிரி இப்போது திருவண்ணாமலையில் கிரிவலம் போயிட்டு இருக்கும்போதே நிறைய மிராக்கிள்ஸ்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. சித்தர்களை நினச்சிட்டு போகும்போது பட்டாம்பூச்சி ரூபத்துல எல்லாம் காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது யோகி ராம்சுரத்குமார் பட்டாம்பூச்சி வடிவில் வந்து மக்களுக்கு நிறைய அருள் புரிகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் பட்டாம்பூச்சி நீங்கள் ஒரு கஷ்டத்தை நினைக்கும் போது எதிர்பார் இது குறை உடனே வருவாங்க, வந்து உடம்புல மோதிட்டு போவாங்க, நம்ம திருப்தி ஆயிடலாம். பட்டாம்பூச்சி வடிவில் எங்கெங்கெல்லாம் வராரோ அங்கெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு மிராக்கிள் ஒன்று சொல்கிறேன். ஒரு திருமண நிகழ்ச்சியை அவரை வச்சு பண்ணுறாங்க. அவர் வர வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. தொலை தூரத்தில் உள்ள ஒரு திருமணம். அப்போ அந்த வர முடியாத போன போது அந்த கல்யாண மண்டபத்துக்குள்ளே யாருமே புக முடியாத இடத்துல பட்டாம்பூச்சி வடிவில் அந்த மணவரையை வந்துட்டு போகிறாங்க. பட்டாம்பூச்சி வடிவில் வந்துட்டு போகிறாங்க. இது ஒரு பெரிய மிராக்கள். அதே மாதிரி பாதையில் நடந்து போகிறப்ப கட்டை விரல் சித்தர்னு ஒருத்தர் வருவார். கட்டை விரல் அளவு தான் இருப்பார். அந்த கட்டை விரல் சித்தர் என்னென்னு கேட்டிங்கன்னா காலில் மிதிப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி போவார். இதெல்லாம் பெரிய மிராக்கள், உண்மையான செய்தி. அந்த கட்டை விரல் சித்தரை நம்ம வந்து பார்ப்பது ஒரே நோக்கத்தில் போனீங்கன்னா ஏதோ ஒரு இடத்தில் உங்களுக்கு ஒரு மயக்க நிலைமை வரும். அந்த பதினாலு கிலோமீட்டரில் ஒரு மயக்க நிலைமை வரும். அந்த இடத்துல கண்டிப்பாக அவர் இருக்கிறார். நீங்கள் எந்த சித்தரை மனசில் நினச்சி போகிறீங்கன்னா அந்த சித்தர் வருவாங்க. எல்லா சித்தரும் பொதுவாகங்கிறது வேறு. இப்போ கட்டவிரல் சித்தர்னு ஒருத்தர் இருக்காங்க, கண்டிப்பாக கிரிவலம் வராரு. அந்த மாதிரி காலு கடையில் அப்படி பூந்து வந்து போவார்.
இது வரைக்கும் யாராவது பார்த்துருக்காங்களா சார்?
பார்த்துருக்காங்க, சொல்கிறாங்க. ஆனால் நான் பார்த்ததில்லை. அந்த ஆனால் சில நேரங்களில் நான் அதை அனுபவிச்சிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்ச நேரம் ஒரு மயக்க நிலை, எங்கே நம்ம போகிறது வந்து எந்த திசைன்னே தெரியாது, எங்கே போகிறோம்னே தெரியாது, ஆனால் நடந்து போவோம். அந்த இடத்த நின்னா தான் அந்த இடத்துல மிகப்பெரிய சக்தி உனக்கு உடம்புக்குள்ளே வருது இது எல்லாரும் போகணும். பல கதை பேசிட்டு போகும்போதெல்லாம் வராது. இந்த இறை சிந்தனை இருக்கும்போது கண்டிப்பாக வரும். அந்த கட்டை விரல் சித்தரை வந்து காலில் மிதிப்படும் அப்படின்னு நம்ம வந்து ஒரு கவனத்தோடு நம்ம போகிறப்போ ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு தென்படுவார். அந்த இடத்துல ஒரு மயக்க நிலை, ஒரு மரம் ஓரமாக நிற்பீங்க, ஒரு அந்த இடத்துல ஒரு ஏதோ ஒன்று பண்ணுவார், ஒரு குரல் கேட்கலாம், இல்லை ஏதோ ஒரு வந்து நான் தான் அப்படிங்கிற உங்களை அடையாளம் காட்டிட்டு போவார். நீங்கள் வந்த கோரிக்கையில் ஜெயிச்சிரும். அப்போ ரமணர் ஐயா இருக்காங்க, அவங்களுமே இதை சொ குறிப்பிடுறாங்க. நீ கிரிவலம் வருகின்ற பொழுது எந்த சிந்தனையும் இல்லாமல் இறை சிந்தனையோடு வருகின்ற பொழுது ஒரு இடத்தில் உனக்கு ஒரு மயக்க நிலைமை போல் வரும். அந்த இடத்துல ஒவ்வொரு தடையும் நீ நின்றுக்க, மார்க் பண்ணிக்க. அப்போ அந்த மார்க் பண்ணுற இடத்துல நீ ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு அடையாளம் வச்சுட்டு சுற்றுறப்போ உனக்கான இடம் அதுதான். உங்களுக்கு ஒரு இடம், எனக்கு ஒரு இடம், ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அப்போ அந்த இடத்த நீங்கள் நோட் பண்ணி போகிறப்போ அந்த இடத்துல அந்த சித்தர் வேஷம் உனக்கு கொடுக்குது. இந்த கிரிவலத்தில் உள்ள ஒரு மகிமையே இதுதான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இடத்துல கொடுக்கும். எல்லாம் நிறைந்த இடத்துல பொதுவான ஒரு இது, நமக்குன்னு ஒன்று இடம் அந்த இடத்துல தான்.
சரி, இப்போது திருவண்ணாமலை கிரிவலம் அப்படின்னு போகிறப்போ மக்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் வருது. ஃபஸ்ட்டு போய் மூலவரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் கிரிவலம் போகணுமா, இல்லை கிரிவலம் போயிட்டு அதுக்கப்புறமா மூலவரை போய் தரிசிக்கணுமா, இல்லை மலையை மட்டும் சுற்றினாலே போதும், மலையே சிவன் தான், அங்கே மட்டும் நம்ம சுற்றிட்டு வந்தால் போதும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ எது கரெக்டான விஷயம் சார்?
சிவபெருமானை தரிசனம் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. ஏன்னா போன உடனே அந்த எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். அந்த எனர்ஜி லெவல் உடம்பு வாங்கிக்கும். அதோட கிரிவலம் போது இந்த சக்தியை குறையாமல் நம்ம வெளியில் வரும்பொழுது அங்கங்கே உள்ள சக்திகளும் ஒன்று சேர்ந்துடும். ஃபஸ்ட்டில் வந்து இவர் வந்து அவ்வளோ ஃபோர்ஸபுளாக கொடுப்பார். அந்த தகுந்த நம்ம அந்த சூழ்நிலையில் உள்ளே போகணும். அப்போ அந்த சுற்றி ஒவ்வொரு இடத்துலையும் உள்ள வேவ்ஸும் ஏற்கனவே இவர்கிட்ட இந்த நம்ம முதல்ல கிடைக்கப்பட்ட வேவ்ஸும் சக்தி கூட ஆரம்பிச்சிடும், பலம் கூடும். நீங்கள் சுற்றிட்டு லாஸ்ட்டாக வந்து போகிறதுங்கிறது அது ஒரு மனநிலையை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அங்கே போகணும், வீட்டுக்கு போகணும், பல எண்ணங்கள் வந்துடும். முடித்தா போதுங்கிற மாதிரி வந்த எண்ணங்கள் தான் மேக்ஸிமம் அந்த இடத்துல வரும். முதல்ல அவரை தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றிலும் ஒவ்வொரு இடத்துலையும் எனர்ஜியை வாங்கிக்கிட்டு திருப்பி அவர்கிட்ட இதை ஒரு தரிசனம் வெளியிலேருந்து பண்ணி பண்ணிக்கலாம். அதோட போகிறது நல்லது. எனக்கு தெரிந்த வரையில் நே திருநேர் அண்ணாமலைன்னு ஒரு இடம் இருக்குது. அதுவும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இடம். போக முடியாதவர்கள், நெரிசலில் கஷ்டப்படுறவங்க, முடியாதவர்கள்னு ஒன்று இருக்குது. அவங்கெல்லாம் இப்போ உள்ளே போய் கஷ்டம். அப்போ மலை சுற்றும் பொழுது திருநேர் அண்ணாமலை ஈஸியாக பார்க்கலாம். அந்த சக்தி ஃபுல்லாகவே கிடச்சிரும். அங்கே என்னால் சுற்ற முடியல, அதனால் இங்கே ஒன்று தரிசனம் பண்ண திருநீர் அண்ணாமலை ஈக்குவல் அந்த பவர் அங்கே கிடைக்கும். அதை முடிச்சுட்டு அடி அண்ணாமலையும் தரிசனம் பண்ணிடலாம். அடி அண்ணாமலையில் மிகப்பெரிய சக்தி இருக்குது. இன்னும் சொல்ல போனால் சொல்லக்கூடாத ஒரு விஷயம் என்னென்னா, அண்ணாமலையரோட அதிக சக்தி அங்கே தான் இருக்குது. இது நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. அதனால் அண்ணாமலையாரை பார்க்குறத விட அடி அண்ணாமலை தான் நம்பர் ஒன். ஆமாம், அங்கே தான் சக்தி என் பிறப்பிடமே அதிகமாக வரும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேவ்ஸ், அதை பொறுத்தது தான். அந்தந்த மனநிலை தான். இறை சிந்தனை மட்டுமே தான் முக்கியம்.
நிச்சயமாங்க சார். திருவண்ணாமலை கிரிவலம் எப்படி போகணும், அதுக்கும் நியூமராலஜிக்கும் என்ன சம்பந்தம், குறிப்பாக சூட்சம எண் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை பார்க்குற நேயர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி.